வணக்கம். என் பெயர் சஞ்சனா. நான் இன்று தமிழர் விழா நடத்தும் நன்னாளில் தமிழின் சிறப்பை பற்றி பேசப் போகிறேன். தமிழ் என்னும் சொல்லிற்கு இனிமை, எளிமை, நீர்மை என்று பொருளாகும். தமிழ் உலகில் உள்ள முதன்மையான மொழிகளில் ஒன்று. இது ஒரு செம்மொழி ஆகும். இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் தமிழ் அதிக அளவில் பேசப்படுகிறது. தமிழ் தற்போது வழக்கில் உள்ள சில செம்மொழிகளில் ஒன்றாகும். இது தனித்து இயங்கக்கூடிய மொழியாகும். உலகில் உள்ள மொழிகளில் எழுத்து, சொல், யாப்பு, அணி போன்ற இலக்கணங்கள் உண்டு. ஆனால் தமிழ் மொழியில் மட்டும்தான் பொருளுக்கு இலக்கணம் உண்டு. அதனால் தமிழை ஐந்திலக்கணம் என்றனர். மேலை நாட்டறிஞர் டாக்டர் ஜி யு போப் தமிழை நன்கு கற்று அதன் சிறப்பினை உணர்ந்தார். அதனால் தமது கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் என்று பொறிக்கச் செய்தார். மகாகவி பாரதியார் தமிழின் இனிமை பற்றி யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறினார். இறுதியாக பாவேந்தர் பாரதிதாசன் பாடிய தமிழின் இனிமை பற்றி பாடல் நான் பாடி என் உரையை முடிக்கிறேன். கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். நன்றி.
தமிழின் சிறப்பையும் புகழையும் அழகான செயலோட நம்மளுக்கு கொடுத்த சாஞ்சி சாச்சனா சஞ்சனாவுக்கு பெரிய கைத்தட்டல் கொடுத்தார்.